ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பத்தாம் நாள் தட்சிணாயன புண்ணியகாலம் சுக்லபக்ஷம் அதாவது வளர்பிறை கரிநாள் திருவோணம் சஷ்டி மேல்நோக்கு நாள் இந்திய அரசியல் சாசன தினம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். விருச்சிக லக்னம், இருப்பு மூன்று நாழிகை முப்பத்தி ஏழு வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு. கரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. திதி இன்று இரவு எட்டு இருபத்தி ஓரு மணி வரை சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று இரவு பத்து நாற்பத்தி இரண்டு மணி வரை திருவோணம், அதன் பின்பு அவிட்டம். நாமயோகம் இன்று காலை பத்து முப்பத்தி இரண்டு மணி வரை விருத்தி, அதன் பின்பு துருவம். கரணம் இன்று காலை எட்டு பதினாலு மணி வரை கௌளவம், அதன் பின்பு இரவு எட்டு இருபத்தி ஒரு மணி வரை தைத்துலம், அதன் பின்பு கரஜை. அமிர்தாதி யோகம் இன்று இரவு பத்து நாற்பத்தி இரண்டு மணி வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று இரவு பத்து நாற்பத்தி இரண்டு மணி வரை திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். இந்த திருவாதிரை புனர்பூசம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீக பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு புதன்கிழமை அப்படிங்கிறனால கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதேமாரி நவ கிரகங்களில் உள்ள மாதுளக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய புத பகவானை வணங்க அறிவுத்திறன் விருத்தியாகி செல்வ நிலை உயரும். அடுத்தபடியே இன்னைக்கு திருவோணம். திருவோணம் புதன்கிழமை ரெண்டும் சேர்ந்து வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா நேர பெருமாள் கோயிலுக்கு போனால் போகிறோம், நேர பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சஷ்டி. இந்த சஷ்டி ரொம்ப ரொம்ப விசேஷம். வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி ரெண்டுமே விசேஷம். இந்த வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது, குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். விரதம் இருக்க முடியாதவ பரவாயில்ல, நேர முருகன் சந்நிதிக்கு போங்கோ, வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்து கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் செய்து நெய் தீபம் ஏற்றி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடகராசியில் குரு வக்கிரகதியில், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், விருச்சிக ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், மகர ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த உத்தியோகத்தில் இருக்கா பாருங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், புரியுறதா? வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும், புரியுறதா? அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் நல்லதுங்க. மற்றபடி இந்த குடும்ப உறுப்பினர்கள்லாம் உங்கள் மேலே அப்படியே பாச மழை பொழிவாங்க. அதுமாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி புதிய பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் கூடும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. அன்பான ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்யஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துக்கு சந்திர பகவான் வந்ததிலிருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இன்னைக்கு இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் இன்றைக்கி மனசில் ஒரு நிம்மதி இருக்கும். அபகாடா இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்பா அப்படிங்கிற மாதிரி. அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த இன்னல்கள் இடைஞ்சல்கள்லாம் கண்டிப்பாக மறையும். முதல்ல உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பின்னடைவு விலகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் தீரும். அரசியல்வாதிகள் புது பொலிவோடு திகழ்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு இன்றைக்கி அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க.
பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், அசட்டையாக இருக்கக்கூடாது. அதே சமயம் உத்தியோகத்தில் சில வீண் பழி, அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உள் நல்லது. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். அதே மாதிரி இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு சில காரியங்கள் இழுபறி ஆகலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக கூர்ந்து பயில்வது நல்லது. இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு சின்னதாக எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியதும் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியலில் இருக்கும் அன்பர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைபளு குறையும். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியதும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகை ருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அதுமாரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? அதேமாதிரி சில பேருக்கு இன்றைக்கி கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகலாம். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு ஆற்றல் அதிகரிக்கும். மன நிம்மதி கண்டிப்பாக வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு சிம்மராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நிறம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது.
அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் ரொம்ப அற்புதமாக சில நேரங்களில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழும் வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். அரசியல்வாதிகள் மௌனம் காப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைபளு குறையும். தொழில் வியாபாரம் திடீர் திருப்பமாக சில நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது நண்பர்களுக்கு நல்ல ஒரு தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லக்ஷ்மி ஹயக்ரீவர். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால இன்றைக்கி நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட சலுகைகள்லாம் அற்புதமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால் புதிய கிளை தொழில் தொடங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் வந்து சேரலாம். ரொம்ப நாளாக பார்ட்னர்ஷிப்பில் இருந்தவங்கெல்லாம் இப்போ தனித்து இயலங் இயங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை மேலோங்கும். ஆனால் அவசரப்படப்படாது, சரியா? அதேமாதிரி இன்றைக்கி வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். மூத்த வயதையைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால உங்கள் மனசில் ஒரு தைரியம் இருக்கும், உத்வேகம் இருக்கும். இன்றைக்கி உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிக அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில சலுகைகளையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான சில மாற்றங்களை கொண்டு அதிரடியான லாபம் குவிக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உள்ள பெண்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். மேலதிகாரிகள் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வருகை தித்திப்பாக அமையும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவதால் சிலருக்கு உற்சாகமான சூழ்நிலை நிலவும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு விருச்சிகராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு.
அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும். அதேமாரி உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த சலுகைகள் உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். உத்தியோகத்தில் உள்ள பெண்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். அரசியல்வாதிகள் புதுமனை புது வீடு வாங்கி மகிழ்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு உறவினர்களின் மூலம் நல்ல தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் ஆறு. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜென்ம ராசியில் சந்திர பகவான் சூப்பர். என்ன சூப்பர்? குரு பகவானோட பார்வை இருக்கிறதுனால சந்தோஷமாக எல்லா வேலைகளையும் அற்புதமாக செய்வேல். என்ன கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், சரியா? என்ன ஆதாயமான அலைச்சலாக இருக்கிறனால சந்தோஷமாக இருங்கோ. இன்றைக்கி திடீர்னு ஒரு சில உத்தியோகம் நிமித்தமாகவோ இல்லை தொழில் வியாபாரம் நிமித்தமாகவோ சில பயணங்கள் ஏற்படலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடலில் ஒருவித சோர்வு அசதி தோன்றி மறையும். அதேபோல் கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் காலதாமதம் ஆகலாம். அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கல்கண்டு ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோ மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால இன்னைக்கு எதிர்பாராத செலவை ஒன்றை சந்திக்க நேரிடலாம். அதேமாதிரி இன்னைக்கு எதிர்பாராத பயணம் ஒன்றை உத்தியோகத்திலோ அல்லது தொழில் வியாபாரத்திலோ எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பொறுப்புணர்ந்து சில பயணங்களை மேற்கொள்வார்கள். அதேபோல் நீங்கள் கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் வருவதால் வருமானத்தை பார்ப்பார்கள். எதிர்பாராத சொத்து சேர்க்கை உண்டாகலாம். திடீரென ஒரு வெளிநாட்டு பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டுட்டு போயிடுங்க. ஹனி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு.
அன்பான மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தா சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு. ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல சந்திரபகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி உத்தியோகம் தேடும் குழந்தைகளுக்கு புதிய உத்தியோகம் அருமையாக கிடைக்கும். வேலைவாய்ப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பெண்களுக்கு அற்புதமான ஒரு நாள். நல்ல வேலை கண்டிப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறைந்து சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். சொத்து சேர்க்கை உண்டாகலாம். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு.